Hello friends, welcome back to my channel S K D Ideas Corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போக போகிறது, நாங்கள் நீண்ட நாட்களாக செல்லமாக வளர்க்குற எங்களோட love birds பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வளர்க்குற love birds பற்றி நான் நிறைய வீடியோஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். க்ரீனிமா, ப்ளூனிமா, ஒயிட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே எங்களோட ரொம்ப அருமையான ஒரு பெட்டு. இவங்க ப்ளூனிமா, இவங்க வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் love bird அப்படின்னு சொல்லி வாங்கினப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச love பேர்டு இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் அடுத்தடுத்து love பேர்டு வந்து வாங்க ஆரம்பித்தேன். இப்போ வந்துட்டு க்ரீனிமா ரொம்ப கோவமாக இருக்கா ப்ளூனிமா மேலே. ப்ளூனிமா க்ரீனிமாவோட பேச்சை கேட்கவே இல்லை. பார்த்திங்கன்னா வந்து வந்து ஏதோ வந்துட்டு க்ரீனிமா சொல்லிகிட்டே இருந்தா. ஆனாலும் ப்ளூனிமா வந்து அதை கேட்கவே இல்லை. இப்போ திரும்பியும் வந்து க்ரீனிமா ஏதோ சொன்னோன்னே ப்ளூனிமா திரும்ப பறந்து போயிட்டா. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச love பேர்டு இவங்க. ப்ளூனிமா எப்பயுமே ரொம்ப அமைதியாக இருப்பாள். நம்ம என்ன சொன்னாலும் ப்ளூனிமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வேகமாக வந்துட்டு முன்னாடி நிற்பாள். நின்றுட்டு நல்லா அழகாக நம்ம பேசுகிறதெல்லாம் அருமையாக கேட்பா. அதே நேரத்தில் நாங்கள் என்ன சாப்பிட்டாலும் வந்துட்டு உடனே சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்க ரெண்டு பேரும். உடனே இவங்களுக்கு நம்ம இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், இவங்களும் வந்து ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேவரேட். என்னோடய பொண்ணு வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே க்ரீனிமா ப்ளூனிமான்னு சொல்லிட்டு சவுண்டோடு தான் வருவாள். ஏன்னா அவள் வந்துட்டா அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து love birds சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் அவள் வந்தோடனே இவங்களோட தான் ஃபஸ்ட்டு வந்து விளையாட ஆரம்பிப்பாள். கொஞ்ச நேரம் இவங்களோட வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அவள் அடுத்த வேலையே பார்ப்பாள். அந்த அளவுக்கு இவங்க மேலே வந்து பயங்கர பாசம். அதே மாதிரி இவங்களும் வந்து எங்கள் மேலே பயங்கர பாசமாக இருப்பாங்க. நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு நான் எத்தனை நாளைக்கு போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தெனை தண்ணிலாம் நான் வச்சுட்டு தான் போவேன். ஆனால் மனசெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்காங்க இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்கும். ஊர் விட்டு வந்த உடனே இவங்கள தான் நான் வேகமாக வந்து பார்ப்பேன். எனக்கு வந்துட்டு இவங்க எல்லாருமே மொத்தம் ஆறு பேருமே எனக்கு வந்துட்டு என்னோடய ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான். ரொம்ப அருமையான பேர்ட்ஸ் இவங்க எல்லாருமே நாலு வருஷமாக எங்கள் கூட தான் இருக்காங்க. நிறையா தடவை முட்டை போட்டு அவங்க குட்டி குட்டி க்ரீனிமா வந்து இருந்தாங்க. எல்லாத்தையுமே நான் வீடு வந்து மாறினோன்னே எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டேயும் வந்துட்டு குட்டி குட்டி க்ரீனி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன். குட்டி குட்டி க்ரீனியெல்லாம் நான் போய் அப்பப்போ போய் அவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துட்டு வருவேன். அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்துட்டு உள்ளே எல்லோனி வந்து ஒரு ரெண்டு முட்டை போட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. க்ரீனிமா இங்கே திரும்ப.
க்ரீனிமாவுக்கு நம்ம கேமரா வந்து எடுத்து வீடியோ எடுத்தோன்னா நல்லா போஸ் கொடுக்க ஆரம்பிப்பாள். க்ரீனி செல்லம், க்ரீனிமா இங்கே பாருங்கள். குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லுங்கள். Good morning, good morning. க்ரீனிமா வந்துட்டு நல்லா பேசுவாள். அவளுக்கு எப்பயுமே வந்துட்டு நம்ம ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெக்கப்படுவாங்கங்க. உள்ளேயே தான் உட்காந்துருப்பாங்க. க்ரீனிமா வெளியே பாதுகாத்துகிட்டே இருப்பாங்க. அதை விட ரெண்டு பேர் ரொம்ப வெக்கப்பட்டுட்டு உள்ளேயே உட்காந்துருப்பாங்க. நம்ம கேமரா எடுத்துகிட்டு உள்ளே நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த இதில் கேமராவில் லைட்டு போட்டுட்டேன் அப்படின்னா போதுங்க, விறு விறு விறுன்னு பானைக்குள்ளே போய் உக்காந்துக்குவாங்க. வெளியிலேயே வரமாட்டாங்க. நான் வந்துட்டு லைட்டெல்லாம் அமர்த்திட்டேன் அப்படின்னா மட்டும்தான் வெளியில் வருவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வெக்கப்படுவாங்க. ஆனால் நம்ம ப்ளூனிமாவும் இவங்களும் வந்துட்டு நம்ம எவ்வளோ தான் வீடியோ எடுத்தாலும் அமைதியாக நிற்பா, நல்லா பேசுவாங்க ரெண்டு பேரும். இவங்க தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பெட்டு இவங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு love birds லாம் வளர்க்கணும் அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். நான் மேலும் love birds சம்மந்தமாக நிறையா வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி நம்ம love birds ஓட பழகலாம், எப்படி வந்து நம்ம பேசலாம், love birds வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களுக்கு நல்லாவே புரியும். ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்திக்கிறதுக்கு முன்னாடியே love birds வந்து எந்திரிச்சு சவுண்டெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். ஆனால் நான் வளர்க்குற love birds வந்து அப்படி இல்லை. நாங்கள் எப்போ தூங்கி எந்திரிச்சு எங்கள் வீட்டில் வந்து எங்களோட நடமாட்டம் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ தான் இவங்களோட சவுண்டே வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு கேட்க ஆரம்பிக்கும். அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப அமைதியாயிருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஒரு கீழ்ப்படிதலும் பார்க்க முடியும் அவங்கக்கிட்ட. நான் ரொம்ப வருஷமாக வளர்க்குறனால எனக்கு இவங்களாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுமாதிரி என்னோடய பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது love birds வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஜோடி வந்து வாங்கி வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்கே இவங்க ரெண்டு பேரும் பாருங்கள், நானும் எப்படியாவது வெளியில் வருவாங்க உங்களோட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் வரமாட்டேங்கிறாங்க. இவங்க வந்துட்டு ஒரு நாலு முட்டை போட்டிருக்காங்க. ஒரே ஒரு முட்டை மட்டும் பொரிஞ்சிருச்சு. ஒரு குட்டி க்ரீனி உள்ளே இருக்காங்க. ஆனாலும் அதை நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணலை. இன்னும் கொஞ்சம் நே கொஞ்ச நாள் வளரட்டும், அதுக்கப்புறம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா இதை பார்க்குறப்ப. அந்த பானை வந்து எங்கள் கூண்டோட பானை வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. அதனால் வந்துட்டு ரெண்டு பேருமே உள்ளே போய் உக்காந்துக்கிறாங்க. இப்போ இந்த பானையெல்லாம் குட்டி க்ரீனிலாம் வளர்ந்த பிறகு இந்த பானையை ஃபுல்லாக நான் வந்து கீழே இறக்கி வச்சுருவேன். நான் மேலே வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருக்கேன். எதுக்காண்டி அப்படின்னா க்ரீனிமா வந்துட்டு மேலே கூடி போயிட்டு திரும்ப வெளியில் வரப்போ முட்டை ஏதாவது கீழே தள்ளி விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பானை வச்சு பானைக்கு மூடி வச்சுருக்கேன். மேலேயே வந்துட்டு உட்கார ஆரம்பிச்சிருவா. இப்போ இவங்க வந்து ரொம்ப திங்கிங்கில் இருக்காங்க. என்ன திங்கிங் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.